Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
வரும் April பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அமமுக கட்சியுடைய இரண்டாவது கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதனை அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளரான TTV Dinakaran தற்போது வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் அமமுக சார்பாக தற்போது தேனி தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏவான thanga tamilselvan போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் thanga tamilselvan மீண்டும் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் சட்டமன்ற தேர்தலிலும் அவர் அங்குதான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மீண்டும் அதே தொகுதியில் thanga tamilselvan போட்டியிடவில்லை. அதற்கு பதிலாக தற்போது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் அதிமுக சார்பாக துணை முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்துடைய மகன் ரவீந்திரநாத் போட்டியிடும் இந்த நிலையில் அவருக்காக துணை முதலமைச்சர் தற்போது பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். தேனி தொகுதியை பொறுத்தவரையிலும் துணை முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்துடைய சட்டமன்ற தொகுதி என்பதால் அவருடைய மகனான ரவீந்திரநாத் தற்போது அங்கு களமிறக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் அதே தொகுதியில் அமமுக சார்பாக தற்போது thanga tamilselvan களமிறக்கப்படுவது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக தற்போது தேனி தொகுதியில் அதிமுக மற்றும் அமமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே நேரடியாக போட்டியிட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் மற்றும் TTV Dinakaran ஆகிய இருவருக்கும் இடையில் பல நாட்களாகவே மோதல் நிலவி வரும் இந்த நிலையில் தற்போது நேரடியாக ஓபிஎஸ் மகனை எதிர்த்து அமமுகவுடைய வலிமையான வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வனை தற்போது TTV Dinakaran இறக்கியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது தேனி தொகுதியில் அமமுக சார்பாக thanga tamilselvan களமிறக்கப்பட்டிருப்பது குறித்து துணை முதலமைச்சரான O Paneerselvam தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: தேனி தொகுதியை பொறுத்தவரையிலும் thanga tamilselvan மட்டுமல்ல, வேறு யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்றும் பிரச்சார யுக்திகள் அதற்கு பதில் சொல்லும் என்றும் பதிலளித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, தேர்தலை ஒட்டி அதிமுக திமுக என்ற அனைத்து கட்சிகளுமே தற்போது தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் இந்த நிலையில் அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பெரியகுளம் தொகுதியைச் சேர்ந்த முருகன் தற்போது திடீரென்று மாற்றப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு பதிலாக தற்போது அதிமுக வேட்பாளராக மணிவேல் என்பவர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இது குறித்து அதிமுக சார்பில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில், அதிமுக ஆட்சிமன்ற குழு பரிசீலித்து எடுத்த முடிவின்படி சட்டப்பேரவைக்கான இடைத்தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில் அறிவிக்கப்பட்டிருந்த வேட்பாளருக்கு பதிலாக அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளரான மயில்வேல் போட்டியிடுவதாக தற்போது அறிவித்திருக்கின்றனர். பெரியகுளம் தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட முருகன் தற்போது சென்னையில் இருப்பதாலும் அவரை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டதாலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும், அமமுக சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் கதிர்காமுவுக்கு சவால் விடுக்கும் வகையில் தற்போது அதிமுக வேட்பாளரை மாற்றியிருப்பதாக கூறப்படுகிறது.
இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் விருதுநகர், வடசென்னை, கள்ளக்குறிச்சி மற்றும் திருச்சி ஆகிய நான்கு தொகுதிகளில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் விஜயகாந்துடைய மைத்துனரான சுதீஷ் களமிறங்குகிறார். கள்ளக்குறிச்சி தொகுதியை தவிர மற்ற தொகுதிகளில் கட்சியினர் யாரும் போட்டியிட முன்வராததால் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று தத்தளித்த தலைமை வேறு வழியில்லாமல் மாவட்ட நிர்வாகிகளையே தற்போது வேட்பாளராக அறிவித்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் கள்ளக்குறிச்சியில் சுதீஷ், வடசென்னையில் மோகன்ராஜ், திருச்சியில் டாக்டர் இளங்கோவன், விருதுநகரில் அழகர்சாமி ஆகியோர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். தேமுதிக கள்ளக்குறிச்சி மற்றும் வடசென்னை தொகுதிகளில் திமுகவுடனும், விருதுநகர் மற்றும் திருச்சி ஆகிய தொகுதிகளில் காங்கிரசுடனும் நேரடியாக மோதுகிறது. வடசென்னை தொகுதியில் திமுக சார்பில் அழகாபுரம் மோகன்ராஜ் போட்டியிடுகிறார். அவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது, பதினொன்று மற்றும் பதினாறு தேர்தல்களில் சேலம் தொகுதியில் போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. வடசென்னை தொகுதியில் போட்டியிட உள்ளூர் ஆட்கள் யாரும் இல்லை என்பதால் தற்போது அழகாபுரம் மோகன்ராஜ் அந்த தொகுதியில் போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. அதேபோன்று தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் இளங்கோவன் இந்த முறை திருச்சியில் போட்டியிடுகிறார். அதேபோல விருதுநகரில் மட்டும் அதே தொகுதியைச் சேர்ந்த அழகர் சுவாமி களமிறங்குகிறார். இப்படி நான்கு தொகுதியில் மூன்று வேட்பாளர்களை வேறு இடத்திலிருந்து தற்போது தேமுதிக நிறுத்தியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலமாக தேமுதிக இந்த தேர்தலில் வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று கூறலாம். இது ஒரு பக்கம் இருக்க, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய முதல்கட்ட பட்டியல் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அது குறித்து பிக்பாஸ் நடிகையான காயத்ரி ரகுராம் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: கமலஹாசன் வெளியிட்டுள்ள வேட்பாளர்கள் பட்டியலில் டாக்டர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் இன்ஜினியர்கள் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏன் இவர்களது கட்சியில் மட்டும்தான் அனைவரும் பள்ளிக்கூடம் போயிருக்காங்க போல, மற்ற கட்சியில் எல்லோரும் பள்ளிக்கூடம்னா என்னன்னு கேட்பாங்களா? டாக்டர்கள், வழக்கறிஞர்கள் என்று மொத்தமாக படித்தவர்களை மட்டுமே வேட்பாளராக அறிவித்தால் போதுமா? வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் அனைவருடைய உண்மையான தகுதி என்னவென்று கமலஹாசன் அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்றும், அப்போதுதான் அதை நம்பி மக்கள் வாக்களிப்பார்கள் என்றும் கூறியுள்ளார். இல்லை என்றால் இதெல்லாம் எப்போதுமே வேலைக்காவாது என்று கிண்டலாக தெரிவித்துள்ளார். சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுமா அல்லது அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.